ஹை ஃப்ரெண்ட்ஸ், Mahanadhi சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது நம்ம விஜயும் குமரன், நிவின் இவங்க மூணு பேரும் சேர்ந்து போட்ட பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க. இப்போது நிவின் தான் அதுக்கான வேலையில் தீவிரமாக இறங்கியிருக்காங்கன்னே சொல்லலாம். இப்போ பசுபதியோட பையனை ஒரு வழியாக நிவின் வந்து ஒரு குடோனுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இப்போது விஜயுமே அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. இப்போது பசுபதியோட பையன் இருந்துட்டு, எதுக்காகடா என்னை கடத்திருக்கீங்க, தயவு செஞ்சு என்னை விட்டுடுங்கடா, இப்போ தான் நான் என் ஊருக்கு வந்திருக்கேன், ஜாலியாக கொஞ்ச நாள் என்ஜாய் பண்ணலான்னு பார்த்தா நீங்கள் என்னடானா என்ன கடத்திட்டீங்க, நான் என்னடா பண்ண உங்களை அப்படின்ற மாதிரி கேட்கவும் உடனே இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு, நீ எங்களுக்கு வேணும்பா, உன்னை வச்சு தான் நிறைய காரியமெல்லாம் சாதிக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே நிவனுமே முகமூடி போட்டிருக்காங்க. உடனே இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு, நாங்கள் சொல்கிற வரைக்கும் நீங்கள் எங்கள் கஸ்டடியில் தான் இருக்கணும், உன்னால் சில பல காரியம் நடக்க வேண்டியிருக்கு, அது முடிஞ்சதும் அதுக்கப்புறம் நீ உன் வீட்டுக்கு தாராளமாக போகலாம், அது வரைக்கும் உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு பசுபதியோட பையன்கிட்ட சொல்கிறாங்க. இப்போது பசுபதியோட பையனை வந்து ஒரு ஃபோட்டோவுமே எடுத்துக்கிறாங்க நம்ம விஜய். ஏன்னா பசுபதி கிட்ட காட்டி தான் இப்போது வீட்டு பத்திரத்தை பற்றி வீட்டை பற்றியெல்லாம் பேச வேண்டியது நிறையவே இருக்குது. அதனால் அவங்க பையனை அதாவது கட்டி வச்சிருக்க மாதிரி ஒரு குடோனில் கட்டி வச்சிருக்க மாதிரி ஒரு ஃபோட்டோ வந்து எடுத்துக்கிறாங்க. இப்போது நம்ம விஜய் இருந்துட்டு, நிவின் இவங்களை நீங்கள் பார்த்துக்கோங்க, நான் போயிட்டு அந்த பசுபதியை பார்த்து பேசிட்டு வந்துடுறேன். பசுபதி வழிக்கு வந்தால் பார்க்கலாம், இல்லைன்னா வேறு ஏதாவது அதாவது அவங்க பையனை கொலை பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஏதாவது சொல்லி மிரட்டினா தான் கண்டிப்பாக அவன் பயப்படுவான், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து கிளம்பி இங்கே பசுபதியோட வீட்டுக்கு வராங்க. பசுபதியோட வீட்டுக்கு வந்தாங்க. பசுபதியை ஆளை காணோம், வீடு எல்லாமே பூட்டிக்கிட்டு இருக்கு. சரி நம்ம நாளைக்கு பார்த்து பேசுவோம்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வீட்டுக்கு வந்துடுறாங்க. இப்போது நம்ம காவேரி இருந்துட்டு, எங்க எங்கெங்க போனீங்க, ஃபோன் பண்ணால் கூட இருக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், காவேரி ஒரு வேலை விஷயமா போனேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எங்க நீங்கள் தான் நீங்கள் வந்து வேலை தான், அதான் எதுவும் எனக்கேற்ற மாதிரி எதுவும் கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தீங்களே, நானுமே அப்பளம் பிஸ்னஸ் ஏதாவது செய்யலான்னு சொல்லி சொன்னேன், ஆனால் நீங்கள் அதை கேட்காம திரும்பவும் வேலை விஷயமா போயிட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஐயோ காவேரி அந்த வேலை இல்லை வேற வேலையா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்ன வேலைங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், பசுபதியை பார்க்கறதுக்காக தான் போயிருந்தேன், ஆனால் பசுபதி வீட்டில் ஆள் இல்லை, அதனால தான் சரி நாளைக்கு பார்த்து பேசிப்போம் அப்படின்றதுக்காக நான் திரும்ப வந்துட்டேன் காவேரி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏங்க எதுக்காக அந்த பசுபதியை நீங்கள் பார்க்க போனீங்க, அவனால் தேவையில்லாமல் உங்களுக்கு பிரச்சனை தானே வரும், இங்கே பாருங்கள் தேவையில்லாமல் போயிட்டு பிரச்சனையிலலாம் நீங்கள் போய் சிக்கிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே பாரு காவேரி, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், என்ன நினச்சி நீ கவலையே படாத, ஒரு நல்ல விஷயம் நடக்க இருக்குது, அதை எல்லாத்தையுமே நல்லபடியாக நடக்க வைக்கணும், அதுக்காக தான் நான் இப்போது போராடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னங்க எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். காவேரி உனக்கு ஒன்றுமே புரிய வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன், எல்லாமே நடக்கிறப்போ உனக்கு எல்லாமே புரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் போயிடுறாங்க. காவேரிக்கு ரொம்பவே பதட்டமாகவே இருக்குது. என்ன இவர் சொல்ல சொல்ல கேட்காம ஏதோ விஷயம் நல்லது அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு, என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு தெரியலையே, பசுபதி கிட்ட தேவையில்லாமல் பிரச்சனையில் போயிட்டு மாட்டிக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்ட பதட்டத்தில் இருக்காங்க. இப்போ சாரதா இருந்துட்டு, ஏ காவேரி விஜய் தம்பி எங்கடி இன்னைக்கு ஃபுல்லாக ஆளே காணோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதான் நானும் கேட்டேன், ஏதோ பசுபதியை பார்த்து பேசுறதுக்காக போனாரா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே நம்ம சாரதா ரொம்பவே பதட்டப்படுறாங்க. என்னடி சொல்கிற, பசுபதியவா, அந்த ஆள் எதுக்காக தம்பி பார்க்க போனாரு, அந்த ஆள் சரியான மிருகம், அவனெல்லாம் எதுக்காக பார்த்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சாரதா வந்து ரொம்பவே பதட்டமாக கேட்கவும் உடனே நம்ம காவேரி இருந்துட்டு ஐயோம்மா எனக்குமே இன்னுமே புரியல, இங்கே பாருடி காவேரி, நீ அந்த தம்பிக்கிட்ட சொல்லி புரிய வை, பசுபதி கிட்டலாம் வீணா பிரச்சனைக்கெல்லாம் போக வேண்டாம்னு சொல்லுடி அப்படின்னு சொல்லி சொல்லவும் சரிம்மா அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் காலையிலேயே இங்கே நம்ம விஜய் வந்து பசுபதியோட வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே ராகினியும் பசுபதியும் தான் இருக்காங்க. பசுபதியும் ராகினியும் ரொம்பவே பதட்டமாக இருக்காங்க. ஊருக்கு கிளம்பி வரேன் வரேன்னு சொன்னவன் இன்னுமே வீடு வந்து சேரலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாக இருக்கவும் உடனே நம்ம விஜய் இருந்துட்டு என்ன பசு ரொம்ப பதட்டமாக இருக்க போல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஏய் எதுக்காகடா நீ இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் விஷயமாக தான் வந்திருக்கேன். ஆமாம் உன் பையன் ஊருக்கு வரேன்னு சொன்னானமே, இன்னும் வீடு வந்து சேரலையா, தேடிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்கவும் எங்கள் பசுபதி இருந்துட்டு டேய் என் பையனை ஏதாவது பண்ணிட்டியாடா, நீ தான் என் பையனை கடத்தி வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே நம்ம விஜய் இருந்துட்டு பசு உன் மூளை ரொம்பவே ஷார்ப்பு தான், பரவாயில்ல, சரி அதுதான் உண்மை, ஆனால் உன் பையனால் நிறைய காரியம் ஆக வேண்டியிருக்கு, அதனால தான் உன் பையனை தூக்கி கட்டி போட்டு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே பசுபதி பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க, ரொம்பவே பதட்டப்படுறாங்க. என் பையனை எதுவும் பண்ணிடாதடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாக கேட்கவும் உடனே விஜய் இருந்துட்டு உன் பையனை நான் எதுவும் பண்ண போகிறதில்ல, ஆனால் நான் சொல்கிற விஷயத்த நீ காது கொடுத்து கேட்கணும், அதே சமயம் நான் சொல்கிற மாதிரி நீ பண்ணணும், அப்படி பண்ணால் மட்டும்தான் உன் பையன் உனக்கு உயிரோடவே கிடைக்குமா. பசுபதி இங்கே ரொம்பவே பதட்டப்படுறாங்க. விஜய் ப்ளீஸ் தயவு செஞ்சு என் பையனை எதுவும் செஞ்சிடாத, உனக்கு நான் என்ன பண்ணணும் எதுவாக இருந்தாலும் நான் பண்ணுறேன், ப்ளீஸ் என் பையனை மட்டும் விட்டுரு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஃபஸ்ட்டு நான் சொல்கிறத கேளு, அதுக்கப்புறம் தான் நான் விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பசுபதி இருந்துட்டு என்னன்னு சொல்லுடா ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்ன மரியாதைலாம் குறையுது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஐயோ விஜய் அப்படிலாம் இல்லை, ஏதோ ஒரு பதட்டத்தில் வந்துருச்சு, நான் இப்போது என்ன செய்யணும், எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக நான் செஞ்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் கிட்ட பசுபதி ரொம்பவே பயந்துக்கிட்டே பேசுகிறாங்க. இப்போது விஜய் இருந்துட்டு எனக்கு தேவை வந்து என்னன்னா அந்த அதான் அத்தையோட கொடைக்கானலில் வீடு இருக்குல்ல அவங்களோட பத்திரம், அதே சமயம் அவங்க வீடு உங்களுது தான் அப்படின்னு சொல்லிட்டு நீ எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது, அவங்க வீடு அவங்களுக்கு போய் முழுசாக கிடைக்கணும், அதுக்கு முன்னாடி அந்த பத்திரத்தை நீ என் கையில் கொடுக்கணும், அந்த பத்திரத்தை நீ கையில் கொடுத்தா மட்டும்தான் உன் பையனை நான் உனக்கு உயிரோட கொண்டு வந்து கொடுப்பேன், அப்படி இல்லைன்னா உன்னுடைய பையனுக்கு உய் அதாவது உயிருக்கு உத்தரவாதம் இல்லை அப்படின்ற மாதிரி இங்கே நம்ம விஜய் வந்து சொல்லுவோம். நம்ம பசுபதிக்கு பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பாரு, இதில் உனக்கும் அதாவது அந்த குடும்பத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சம்மந்தம் இல்லையா, காவேரி என் ஒய்ஃப், அவளுக்கும் எனக்கும் நிறையவே சம்மந்தம் இருக்குது, அவளுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து நிற்பேன், நீ இப்போது பத்திரத்தை கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக உன் பையனோட உயிர் போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். உடனே இங்கே பசுபதி பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. காவேரியையும் காவேரியோட குடும்பத்தையும் ரொம்பவே கஷ்டப்படுத்தணும், அவங்கள அலக்கடிக்கணும்னு சொல்லிட்டு எங்கள் பசுபதி வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போது நடக்கவே போகிறதில்ல. இப்போது விஜய் கே இங்கே வந்து இங்கே பார் பசுபதி, என்ன முடிவெடுக்கிற, என்ன பண்ணலான்னு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே இங்கே பசுபதி இருந்துட்டு விஜய் என் பையனை மட்டும் நீ எதுவும் செய்கிறா செய்யாத, கண்டிப்பாக நான் டாக்குமெண்ட்டெல்லாம் உங்ககிட்ட கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். சரி ஃபஸ்ட்டு டாக்குமெண்ட்டை கொடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம ராகினி கிட்ட, ராகினி அந்த டாக்குமெண்ட்டு பீரோவில் வச்சிருக்கேன் பாரு, அது எல்லாருமே எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே இங்கே ராகினி இருந்துட்டு அப்பா நீங்கள் டாக்குமெண்ட்டெல்லாம் கொடுக்காதீங்கப்பா, அந்த காவேரியை பழி வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக சொல்லுவோம். உடனே இங்கே பசுபதி இருந்துட்டு இப்போது டாக்குமெண்ட்டை விட நம்ம உன்னுடைய அண்ணனோட உசுர் தான் முக்கியம், போ உன் அண்ணனை கொன்று போட்டுருவாங்க, அதுக்கப்புறம் நம்ம க என்ன பண்ண முடியும், காவேரியை அப்புறம் கவனிச்சுக்கலாம், இப்போதைக்கு நம்ம உன் அண்ணனை மீட்கிற வழியை தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ராகினி வந்து டாக்குமெண்ட்டை எடுத்துகிட்டு வந்து இங்கே நம்ம பசுபதி கிட்ட கொடுக்குறாங்க. பசுபதி இருந்துட்டு இங்கே பார், உன்னை நம்பி டாக்குமெண்ட் கொடுத்துட்டேன், நீ என் பையனை நல்லபடியாக என் வீட்டுக்கு அனுப்பி வச்சிரு, அப்படி இல்லை அவனுக்கு ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பசுபதியை பயங்கர கோவமாக சொல்லுவோம். விஜய் இருந்துட்டு எனக்கு கிடைக்க வேண்டியது கிடைச்சாச்சு, அதே சமயம் கொடைக்கானலில் இருக்கிற வீடு உனக்கு தான் சேரணும், பணம் வந்து கொடுத்தே ஆகணும், வட்டிக்கு வாங்கிக்கிறாங்க அது இதுன்னு சொல்லிட்டு எதுவும் நீ சொல்லி பிரச்சனை பண்ணக்கூடாது, அதுக்கு நீ ஒரு பேப்பரில் நீ சைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே நான் கண்டிப்பாக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பசுபதி வந்து ஒரு பேப்பரில் சைன் பண்ணி கொடுத்துட்றாங்க, காவேரியோட குடும்பத்துக்கிட்ட எந்த ஒரு பிரச்சனையும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் நினச்ச மாதிரி சாதிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் சரி பசு நான் வரேன், உன் பையன் பின்னாடியே வந்து சேருவான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து கிளம்பி வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம நிவனுக்கு கால் பண்ணி நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. வீட்டோட பத்திரத்தை நான் மீட்டுட்டேன், நீ அந்த அவனை விட்டுடு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்லுவோம். உடனே நிவன் இருந்துட்டு சூப்பர் விஜய், நான் இவனை விட்டுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பசுபதியோட பையனை அதாவது க கட்டி வச்சுருப்பாங்க, கட்டெல்லாம் அவுத்து விட்டு அவங்கள உன் வீட்டுக்கு போடான்ற மாதிரி அனுப்பி வச்சுருவாங்க. இப்போது நம்ம விஜய் ரொம்பவே சந்தோஷமாக வீட்டுக்கு வராங்க. அத்தை அத்தைன்னு சொல்லிட்டு சாரதாவை கூப்பிடவும் சாரதா வந்து கிச்சனில் இருக்காங்க. விஜய் தம்பி தான் கூப்பிட்றாரு அப்படின்னு சொல்லிட்டு வெளியே ஓடி வராங்க. சொல்லுங்கள் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அத்தை நீங்கள் சந்தோஷப்படுற மாதிரி ஒரு விஷயம் இன்றைக்கி நான் செஞ்சுருக்கேன், நான் மட்டும் இல்லை, நான் நிவினு குமரன் உங்கள் மூணு மருமகனுங்களும் சேர்ந்து உங்களுக்காக நீங்கள் சந்தோஷப்படணுன்றதுக்காக ஒரு விஷயத்த செஞ்சுருக்கோம் அத்தை, அதை கேட்டிங்கன்னா நீங்கள் உண்மையவே அதாவது பூரிப்புன்னு சொல்லுவாங்களே, பூரிப்பு அடைஞ்சிருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் சொல்லுவோம். நம்ம சாரதா இருந்துட்டு என்ன தம்பி என்னன்னு சொன்னால் நான் சந்தோஷப்படுவேன்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்க அத்தை சொல்ல தான் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ள எல்லாருமே கங்கா பாட்டி நம்ம காவேரி எல்லாருமே கூப்பிடுறாங்க. இப்போது அந்த டாக்குமெண்ட்டை சாரதா கிட்ட நம்ம விஜய் கொடுக்குறாங்க. சாரதா பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. என்ன தம்பி இந்த டாக்குமெண்ட்டு உங்களுக்கு உங்ககிட்ட எப்படி அப்படின்னு சொல்லி கேட்கவும், அத்தை அந்த பசுபதி கிட்ட இருந்து தான் நான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த பசுபதி சாதாரணமாக இந்த பத்திரத்தை கொடுத்துருக்க மாட்டானே அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதெல்லாம் நாங்கள் வாங்கிட்டோம் அத்தை, எவ்வளோ புத்திசாலித்தனமாக வாங்கியிருக்கோம், எல்லாமே நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், நீங்கள் எதை நினச்சியும் வருத்தப்படக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த நாங்கள் செஞ்சுருக்கோம், கொடைக்கானலில் இருக்கிற வீடு இனிமேல் உங்களுடையது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். நம்ம சாரதாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஆனால் கங்காவுக்கு கடுப்பாக இருக்குது. என்னதான் வீடு வந்தது சந்தோஷம், அதாவது டாக்குமெண்ட் எல்லாம் திருப்பி வந்தது சந்தோஷம்னாலுமே விஜய் வந்து சாரதாக்காகவே இந்த விஷயத்த செஞ்சது வந்து கங்காவுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் நம்ம சாரதா விஜயை தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி மருமக பிள்ளை யாருக்காவது கிடைக்கணுமா, நான் ரொம்ப கொடுத்து வச்சுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதா ரொம்பவே பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம கங்கா இருந்துட்டு, அம்மா மூணு பேரும் தான் இந்த விஷயத்த செஞ்சுருக்காங்க, நீ விஜய் தம்பி விஜய் தம்பின்னு சொல்லிட்டு விஜயை மட்டும் தூக்கி கொண்டாடிக்கிட்டு இருக்காத, நிவனும் இதில் கலந்துருக்காரு, குமரன் மாமாவும் இந்த விஷயத்துல சேர்ந்து தான் செஞ்சுருக்காங்க, அவங்க ரெண்டு பேரும் உனக்கு கண்ணுக்கே தெரியலல்ல, தெரியுமா பணக்காரன் தான் உனக்கு ரொம்ப முக்கியம், அதே மாதிரி நிவனும் பணக்காரன் தானே, அவனை மட்டும் நீ கொண்டாடவே கொண்டாட மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே இங்கே சாரதா இருந்துட்டு, ஹே கங்கா வாயை மூடுடி, நான் மூணு பேரையுமே ஒரே மாதிரி தாண்டி நினைக்கிறேன், நீ ஏன் இப்படி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதா வந்து இங்கே நம்ம கங்காவை திட்டுறாங்க. கங்கா இருந்துட்டு, சரிம்மா நான் என்ன பேசினாலும் உனக்கு கோவம் தான் வரும், அதே காவேரி ஏதாவது பேசினா உனக்கு நல்லா ஹாப்பியாக இருக்கும்ல, சரி நான் நான் இருக்கிறதே உனக்கு பிடிக்கல போல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கங்கா சொல்லுவோம். உடனே விஜய் இருந்துட்டு, என்ன கங்கா என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க, அத்தை சந்தோஷப்படணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் மூணு பேருமா சேர்ந்து இப்படி ஒரு விஷயத்த செஞ்சோம், இதில் உங்களுக்கு சந்தோஷம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கவும் நம்ம கங்கா இருந்துட்டு, அதெல்லாம் சந்தோஷமாக தாங்க இருக்குது, ஆனால் என் அம்மா உங்களை மட்டும் தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கிறதே எனக்கு சுத்தமாக பிடிக்கலங்க, எதுக்கு பாரு விஜய் தம்பி விஜய் தம்பி மேலே உட்காரணும் கீழே உட்காரக்கூடாது, அவருக்கு புழுக்கமாக இருக்கும், ஃபேன் வேணும் ஏசி வேணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக என் அம்மா பார்த்து பார்த்து செய்யுது, ஆனால் என் புருஷனுக்காக இது வரைக்கும் ஒன்று கூட பார்த்து பார்த்து செஞ்சது கிடையாது. அப்போது என் புருஷன் மட்டும் இலக்காரமா, என் புருஷனை பார்த்தா எல்லாருக்கும் கேவலமாக தெரியுதா என்ன, என் புருஷனுக்கும் இந்த வீட்டில் என்ன மரியாதை கிடைக்கணுமோ அதுக்கான மரியாதை கிடைச்சே ஆகணுங்க, உங்களுக்கு மட்டும்தான் எல்லா மரியாதையும் கிடைக்குது, அதுக்கான காரணம் உங்ககிட்ட பணம் இருக்குது, என் குமரன் மாமா கிட்ட பணம் இல்லை, அப்படி தானே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்டேயே எதிர்த்து எதிர்த்து பேசுவோம். உடனே சாரதா இருந்துட்டு, ஹே கங்கா என்னடி என்னடி இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, விஜய் தம்பி மனசு கஷ்டப்படாதா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓ அந்த தம்பி மனசு கஷ்டப்படுதேன்னு மட்டும் யோசிக்கிற, நான் கஷ்டப்படுவேன், அதே மாதிரி என் புருஷன் கஷ்டப்படுவான்னு சொல்லிட்டு நீ ஒரு டைமான யோசிச்சிருக்கியாமா, உனக்கு விஜய் தம்பி தான் இப்போ பெருசு, அவர் சொல்கிற வாக்கு தெய்வ வாக்கு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கங்கா வந்து சாரதா கூட சண்டைக்கு போகிறாங்க. உடனே விஜய் இருந்துட்டு, ஐயோ ரெண்டு பேரும் நிறுத்துங்க, எதுக்காக ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்கு இப்படி நீங்கள் ஃபோர்ஸாக பேசிட்டு சண்டை போட்டுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க, தயவு செஞ்சு கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா கங்கா, உங்களுக்கு என்ன பிரச்சனை, அத்தை எனக்கு ரொம்ப மரியாதை கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நீ யோசிக்கிறீங்களா, குமரன் பிரதருமே அத்தை நல்லா தான் கவனிச்சுக்கிறாங்க, நீங்கள் மட்டும் ஏன் பா வேறுபாடு பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நான் எதுவும் பார்க்கலைங்க, நீங்கள் கொடுக்குற மரியாதையை தான் நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்லுவோம். அதாவது வார்த்தைக்கு வார்த்தை இங்கே விஜய் வந்து ஒரு மாதிரி குத்தி காட்டுற மாதிரியும் இந்த வீட்டில் வந்து உட்காந்து ஓசி சோறு சாப்பிட்ற மாதிரியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததுமே நம்ம காவேரிக்கு பயங்கரமாக கோவம் வருது. அக்கா நீ பேசுறது இப்போல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லைக்கா, ரொம்ப நாள் கழிச்சு நானும் விஜயும் ஒன்று சேர்ந்துருக்கோம், அதை நினச்சி உனக்கு கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லைல்ல, எப்போ பாரு விஜயை குத் குத்தம் சொல்கிறதுலேயே இருக்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரியுமே இங்கே நம்ம கங்கா கிட்ட பயங்கரமாக கோவப்படுறாங்க. கங்கா இருந்துட்டு, அம்மா உன் புருஷனை நான் எதுவுமே சொல்லலை, ஆனால் என் புருஷனை இந்த வீட்டில் வேலைக்கார மாதிரியும் அடிமை மாதிரியும் நடத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக சொல்லிட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. நம்ம காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. கங்காக்கா நம்ம கூட நல்லா பேசுவாங்க, நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு எத்தனையோ டைம் எத்தனையோ விஷயம் நமக்காக பண்ணியிருக்கு, ஆனால் இப்போல்லாம் ரொம்பவே கோவமாக பேசுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. ஒரு நாள் பாட்டி இருந்துட்டு, காவேரி கங்கா பேசுனது எதையுமே நீ மனசில் வச்சுக்காத, அவள் ஏதோ ஒரு புத்தி கெட்டத்தனமாக அப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜயும் காவேரியும் ரூம்குள்ளே போயிடுறாங்க. இப்போது விஜய் வந்து, ஏன் காவேரி உன் அக்காவுக்கு நான் இந்த வீட்டுக்கு வந்தது பிடிக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாங்க அவளுக்கு சுத்தமாக பிடிக்கல, உங்களை அதாவது அம்மா வந்து உங்களவே கவனிச்சுக்கிட்டு இருக்குல்ல, அதனால் அவள் பொறாமப்படுறா, குமரன் மாமாவுக்கு மரியாதை கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். ஆனால் அத்தை அம்மா வந்து குமரன் மாமாவுக்குமே மரியாதை கொடுக்க தான் செய்யுது, ஆனால் கங்காக்கா தான் கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே நம்ம விஜய் இருந்துட்டு, நான் இருக்கிறதுனால உங்களுக்கெல்லாம் எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. உடனே இங்கே நம்ம காவேரி இருந்துட்டு, ஐயோ அப்படிலாம் இல்லைங்க, அதனால தான் நான் சொன்னேன், ஏதாவது நம்ம வீட்டில் பிரச்சனை வந்துருமோ அப்படின்றதுக்காக தான் நம்ம தனி கொடுத்தனம் போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆனால் நீங்கள் தான் அத்தை கூட இருக்கணும், இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சிங்க, நீங்கள் நினைக்கிறதுல எந்த தப்பும் இல்லைங்க. அக்கா தான் பார்த்தியா, நீங்கள் வந்ததுனால அவங்க எப்போ பாரு மூஞ்ச தூக்கிக்கிட்டே தெரியுது, என் கூட இப்போல்லாம் ஒழுங்காக சரியாக பேச கூட பேசுறதில்ல தெரியுமா, ஏங்க நம்ம தனி கொடுத்தனம் போயிடலாமாங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு கொஞ்ச நேரம் யோசிக்கிறாங்க. சரி கங்கா அப்படின்னு சரி காவேரி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லதும், என்னங்க நான் சொன்னதுமே ஓகே சொல்லிட்டீங்க, வேற என்ன பண்ணுறது, வீட்டில் சண்டை சச்சரவு இல்லாமல் எல்லாருமே சந்தோஷமாக ஒன்றா இருக்கணுன்றது தான் என்னுடைய ஆசை, என்னால் யாரோட சந்தோஷமும் கெடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க, வீட்டை விட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சாரதா கிட்ட வந்து விஜய் இருந்துட்டு, அத்தை நாங்கள் இந்த வீட்டை விட்டு போகிறோம், தனியே கொடுத்தனும் போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதை கேட்டதுமே நம்ம சாரதா ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. தம்பி என்ன தம்பி வந்து ரெண்டு மூணு நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளவே வீட்டை விட்டு போகிறேன்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே நம்ம காவேரி இருந்துட்டு, பின்ன என்ன பண்ண முடியும், இவரை பார்த்தாவே உன் பொண்ணு கங்காவுக்கு தான் ஆகவே மாட்டேங்குதே, நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே கங்கா ஓடி வராங்க. ஏ காவேரி என்னடி என்னை பார்த்தா உனக்கு எப்படி இருக்குது, என் புருஷனுக்கு மரியாதை கிடைக்கலன்னு நான் சொல்லி பேசினேன், அதே மாதிரி உன் புருஷனுக்கு மரியாதை கிடைக்கல அப்படின்னா நீயும் அந்த இடத்துல கேட்க தானே செய்வ, அதை தான் நானும் செஞ்சேன், இப்போது என் மேலே பழியை போட்டுட்டு நீங்கள் வீட்டை விட்டு போகணும்னு நினைக்கிறீங்களா, அப்படியே போகிறதா இருந்தா அப்போது எனக்கு ஒன்றும் கவலையே கிடையாது, ஆனால் என் மேலே பழியை போட்டுட்டு போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கங்கா வந்து முகத்தில் அடிச்ச மாதிரி பேசுகிறாங்க. உடனே விஜய் தம்பி விஜய் இருந்துட்டு, இங்கே பாருங்க கோதாவரி, இங்கே பாருங்க, என் பேர் கோதாவரி கிடையாது, என் பேர் கங்கா, தேவையில்லாமல் என்னை கலாய்க்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, அதுக்கான ரைட்ஸுமே உங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி கோவப்படவும், ஐயோ தெரியாமல் எனக்கு வாயில் வந்துருச்சுங்க, தப்பாக எடுத்துக்காதீங்க, என்னால் இந்த குடும்பத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் வேண்டாம், நாங்கள் வீட்டை விட்டு போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜயும் காவேரி வீட்டை விட்டு போயிடுறாங்க. பா இப்போது நம்ம பாட்டியும் சாரதாவும் ரொம்பவே அப்செட்டாக இருக்காங்க. கங்காவை பயங்கரமாக திட்டுறாங்க.
எதுக்காகடி இப்படிலாம் பேசி விஜய் தம்பியை மனசை கஷ்டப்பட வச்சு வீட்டை விட்டு துரத்திட்ட அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஐயோ இப்போது ஏமாலேயே இந்த பழியை போடுறீங்களா? நானும் அவங்க வீட்டை விட்டு போக சொன்னேன், அவங்களா தானே வீட்டை விட்டு போகிறாங்க, அதுக்காக நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து பயங்கர கோவமாக வீட்டில் இருந்து கடைக்கு கிளம்பி போயிடுறாங்க. இப்போது விஜயும் காவேரியும் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் ரொம்பவே முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம தாத்தா வந்து கால் பண்ணுறாங்க விஜய்க்கு. விஜய் எப்படிப்பா இருக்க, நல்லா இருக்கல்ல, நல்லா சாப்பிட்றல டைமுக்கு, அந்த குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே உன்னை நல்லா கவனிச்சுக்குவாங்க தான், ஆனால் கேட்குறேன் நல்லா பார்த்துக்கிறாங்களா உன்னை அப்படின்னு சொல்லி கேட்கவும், தாத்தா நல்லா தான் பார்த்துக்கிறாங்க, அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது அப்படின்றதுக்காக நான் கிளம்பி வீட்டை விட்டு வந்துட்டேன், ஆனால் எங்கே போகிறதுன்னு தான் தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே நம்ம தாத்தா இருந்துட்டு, இங்கே பாருப்பா விஜய், உனக்கு மாளிகை மாதிரி இவ்வளோ பெரிய வீடு இருக்கிறப்போ நீ எங்கேப்பா போக போகிற, நீ நம்ம வீட்டுக்கு வந்திருப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இல்லை தாத்தா, அந்த வீடு சொத்து சுகம்னு சொல்லிட்டு எதுவுமே வேண்டான்னு சொல்லி தூக்கி போட்டுட்டு வந்துட்டேன், திரும்பவும் அதே வீட்டுக்கு நான் எப்படி தாத்தா வர முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லவும், உடனே தாத்தா இருந்துட்டு, இங்கே பாருப்பா விஜய், அதெல்லாம் நீ எதுவுமே யோசிக்காத சரியா, இது உன்னுடைய வீடுப்பா, நீ ஆயிரம் தான் பேசியிருந்தாலுமே அதெல்லாம் நாங்கள் மனசில் வச்சுக்க மாட்டோம்ப்பா, நீ இந்த வீட்டுக்கு வந்தால் போதும்னு சொல்லிட்டு தான் இவ்வளோ இவ்வளோ நேரமும் நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ப்ளீஸ்ப்பா, காவேரி கர்ப்பமாக இருக்கா, இந்த மாதிரி டைமில் நீ எங்கேப்பா போவ, நீ திரும்ப நம்ம வீட்டுக்கே வந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக நம்ம விஜயோட மனசை மாற்றி இங்கே நம்ம தாத்தா வந்து வீட்டுக்கு வர வச்சிடுறாங்க. இப்போது நம்ம காவேரியும் விஜயும் அவங்களோட வீட்டுக்கு வீட்டில் தான் இருக்காங்க. இப்போ தாத்தாவும் பாட்டியும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. பாட்டி இருந்துட்டு, விஜய் இங்கே பாரு விஜய், இனிமேல் உன் மனசு கஷ்டப்படுற மாதிரி நான் எந்த ஒரு விஷயத்தையுமே பண்ண மாட்டேன், நீ எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும், நீ உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை மட்டும்தான் நான் செய்வேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாட்டி வந்து சொல்கிறாங்க, இதுக்கு முன்னாடி நான் செஞ்சதுக்கு எல்லாத்துக்குமே உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஐயோ பாட்டி, பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் எதுக்காக பேசுகிறீங்க, வேண்டாம் பாட்டி இருக்கட்டும் விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம காவேரிக்கிட்டையுமே, காவேரி உன் மனசை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன், விஜய் தான் டிவோர்ஸ் கேட்குறான்னு சொல்லிட்டு உன்னை கட்டாயப்படுத்தி சைன் போடலாம் சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிருமா, நான் பண்ணினது ரொம்ப ரொம்ப தப்பு, அது மட்டும் இல்லாமல் நீ கர்ப்பமாக இருந்திருக்க, அந்த டைமில் உனக்கு எவ்வளோ மனசு வலிச்சிருக்கும், என்னை மன்னிச்சிருமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஐயோ பாட்டி எதுக்காக நீங்கள் மன்னிப்பு கேட்குறீங்க, அப்படிலாம் மன்னிப்பெல்லாம் கேட்காதீங்க பாட்டி, விடுங்க பாட்டி, அதெல்லாம் நான் எப்போவும் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியுமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம பாட்டி வந்து கிச்சனுக்கு போயிட்டு சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. கூடவே நம்ம காவேரியுமே வந்துடுறாங்க. நம்ம காவேரியுமே, பாட்டி நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஐயோ வேண்டாம்மா நான் பார்த்துக்கிறேன், நீ வாயும் முகருமா இருக்க, நீ போயிட்டு உட்காரு, எந்த வேலையுமே செய்யக்கூடாது, உனக்காக எல்லாமே நான் பார்த்து பார்த்து சமைச்சு கொண்டு வரேன் போமா அப்படின்னு சொல்லிட்டு போக வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பாட்டி வந்து தடபுடலாக விருந்து ஏற்பாடு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் சமைச்சதை எல்லாத்தையுமே கொண்டு வந்து வைக்கிறாங்க. இப்போ தாத்தா பாட்டி காவேரி எல்லாருமே ஒன்றா உட்காந்து சந்தோஷமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போது நம்ம தாத்தா இருந்துட்டு, ஏப்பா விஜய், காவேரிக்கு இப்போது அஞ்சு மாதம் ஆக போகும்ல, வளகாப்பு ஏதாவது சரியாப்பா, பெருசாக சரியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், தாத்தா அதெல்லாம் பெரிய பிளானே இருக்குது தாத்தா, அதை அப்படியே பெரிய கல்யாணம் மாதிரி பிரம்மாண்டமாக செய்யணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன், கண்டிப்பாக செய்வேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படி ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் இங்கே நம்ம அதாவது அஜய், அஜயோட அம்மா அப்பா இவங்க மூணு பேருமே வராங்க. எங்கே வெளியே போயிட்டு இருந்தாங்க. அதாவது நம்ம ராதாவும் ராதாவோட ஹஸ்பண்டும் அஜயை கூட்டிகிட்டு வரத்துக்காக இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரத்துக்காக போயிட்டுருப்பாங்க. இப்போ மூணு பேருமா வராங்க. இவங்க சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்ததுமே பயங்கரமாக கடுப்பாகிறாங்க அஜயும் அஜயோட அப்பாவும். உடனே ராதா இருந்துட்டு விஜய் நீ எப்படா வந்த அப்படின்னு சொல்லி கேட்கவும் இப்போ தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே தாத்தா இருந்துட்டு நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. நான் தான் விஜயை வற்புறுத்தி இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன், அவன் வரமாட்டேன்னு தான் சொன்னான், இருந்தாலும் அவனை நான் வற்புறுத்தி கட்டாயப்படுத்தி கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ராதாவுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராதா சொல்லவும் உடனே ராதாவோட வீட்டுக்காரர் இருந்துட்டு, ஏ ராதா என்ன சந்தோஷமாக இருக்குது, எதுவுமே வேண்டாம், வளர்த்தவங்க வேண்டாம், பண்ணவங்க வேண்டாம், சொத்து வேணாம், பணம் வேணான்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுட்டு போனவன் திரும்பவும் வீட்டுக்கு வந்தால் நீங்கள் சேர்த்துப்பீங்களா, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட சூடு சொரணே இல்லையாப்பா விஜய் அப்படின்னு சொல்லி கேட்கவும் நம்ம விஜய்க்கு பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பாருங்க சித்தப்பா, மரியாதை இல்லாமல் பேசுனீங்க அப்படின்னா எனக்கு பயங்கர கோவம் வந்துடும், நீங்கன்றதுனால இல்லை, நீங்களா இருந்தாலுமே உங்களை நான் என்ன வேணாலும் கேட்பேன், மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கோவப்படுறாங்க. உடனே இங்கே நம்ம அஜய் இருந்துட்டு, இங்கே பாரு என்ன, அதான் எதுவும் வேணான்னு போயிட்டல, எல்லாத்தையும் என் பேருக்கு மாற்றிக்கிறதுக்காக தான் நான் இன்னைக்கு இந்த வீட்டுக்கே வந்தேன், நீ என்னடானா போன கையோட கூட திரும்ப வந்திருக்க, நீ இந்த வீட்டை விட்டு போன, இனிமேல் இந்த வீடு சொத்து எல்லாமே எனக்கு சேரணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே தாத்தா பயங்கர கோவப்படுறாங்க. அஜய் என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்க, இந்த சொத்து வீடுன்னு சொல்லிட்டு எல்லாமே விஜயோடது, விஜய் எழுதி கொடுக்காம அது எப்படி நீ எடுத்துப்ப, இது எல்லாமே அவனுக்கு சேர வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாத்தா சொல்கிறாங்க. உடனே எங்கள் அன்பரசு இருந்துட்டு, விஜய் என்னப்பா இதெல்லாம், இதெல்லாம் உனக்கே கொஞ்சம் ஓவராக தெரியல, நீ பாட்டுக்கு நினச்சா வேண்டான்னு சொல்லி தூக்கி போடுவியா, அதுக்கப்புறம் வேணும்னா திரும்ப வருவியாம், இதெல்லாம் என்ன பொழப்பு, சி அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே காவேரி இருந்துட்டு, இங்கே பாருங்கள் என் புருஷனை பற்றி ஏதாவது தப்பாக பேசுனீங்க அவ்வளோதான், நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, என்ன நீங்கள் விட்டால் நீங்கள் பாட்டுக்கு ஓவராக பேசிக்கிட்டே போகிறீங்க, என் புருஷனுக்கு சூடு சொரணை இல்லைன்னு சொல்கிறீங்க, உங்களுக்கு தான் சூடு சொரணை இல்லை, இந்த வீட்டில் எவ்வளவோ விஜயோட பணத்தையும் என் சாப்பாட்டையும் எல்லாத்தையுமே செஞ்சு தின்னுருப்பீங்க, அதெல்லாம் நான் சொல்லி காட்ட வரல, இருந்தாலும் என் புருஷனை நீங்கள் அசிங்கமாக பேசுறதுனால சொல்கிறேன், விஜய் தான் உங்களுக்கு எல்லாத்தையுமே பார்த்து பார்த்து செஞ்சார், அப்படி இருக்கிறவரை நீங்கள் இப்படி பே கேட்குறது கொஞ்சமாவது நியாயம் இருக்கா? அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டில் தின்னுட்டு இந்த உப்பவே தின்னுட்டு இந்த வீட்டுக்கே துரோகம் பண்ணீங்களே, அதெல்லாம் நீங்கள் மறந்துட்டீங்களா? விஜயை நீங்கள் ஜெயிலுக்கு அனுப்பியிருக்கீங்க, உங்களை அந்த வீட்டுக்குள்ளே சேர்த்துக்கிட்டதே பெரிய விஷயம் நினைங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே அன்பரசுக்கு பயங்கரமாக கோவம் வருது. ஏ ராதா, இனிமேல் நம்ம இந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது, வா போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே தாத்தாவும் பாட்டியும், நீங்கள் எதுக்காக என் பொண்ணை கூப்பிட்றீங்க, நீங்கள் வேணா அந்த வீட்டை விட்டு போங்க, என் பொண்ணை எதுவும் கூப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அன்பரசை துரத்தி விட்டுறாங்க. இன்னொரு சைடு இங்கே ராகினியும் பசுபதியும் பயங்கர கடுப்பில் இருக்காங்க. அந்த காவேரியோட குடும்பத்தையே உண்டு இல்லாமல் பண்ணணும், ஒன்றுமே இல்லாமல் நடுத்தெருவில் நிற்க வைக்கணும்னு நினச்சோம், ஆனால் அந்த விஜய் அசால்ட்டாக அந்த க குடும்பத்தவே நம்ம கிட்டேருந்து காப்பாற்றிட்டானே, அந்த வீட்டையும் காப்பாற்றி கொடுத்துட்டான், இப்போ அந்த குடும்பமே சந்தோஷமாக இருக்கும், ராகினி எனக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ராகினி இருந்துட்டு, அப்பா அவங்கள சும்மா விடக்கூடாதுப்பா, அண்ணனவே கடத்தி வச்சிருக்கானுங்க, அது மட்டும் இல்லாமல் அந்த கொடைக்கானலில் இருக்கிற ப வீட்டோட டாக்குமெண்ட்டுமே வாங்கிட்டு போயிட்டாங்க. இப்போ என்னப்பா பண்ணுறது, எந்த வழியிலப்பா அவங்கள நம்ம பழி வாங்குறது? அந்த காவேரி எதுவுமே இல்லாமல் தன்னந்தனியாக நிற்கணும், காவேரி வந்து விஜய் கூட ஒன்று சேர்ந்து வாழவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி வந்து ரொம்பவே டென்ஷனாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பசுபதி இருந்துட்டு, ராகினி நீ கவலைப்படாதம்மா, கண்டிப்பாக ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு சைடு நம்ம யமுனா வந்து சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே நிவனோட அம்மா இருந்துட்டு, ஏய் என்னடி சமைச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், நீங்கள் கேட்டாலாம் என்னால் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடி இந்த வீடு என்னுடையது, நீ சமைச்சிக்கிட்டு இருக்க பொருள் எல்லாமே என்னுடையது, எ என் ப எந்தவே தின்னுட்டு எனக்கே நீ மரியாதை கொடுக்காம நடந்துக்கிறியா? நான் என்னன்னு கேட்டால் நீ பதில் சொல்லி தான் ஆகணும், இந்த வீட்டோட வேலைக்காரி, அதுக்கு கூட நீ தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அசிங்கப்படுத்தி பேசுவோம். உடனே யமுனா இருந்துட்டு, இங்கே பாருங்கள், மரியாதை கொடுத்து மரியாதை வாங்குங்க, மரியாதை கொடுக்கல அப்படின்னா நீங்கள் எப்படி பேசுகிறீங்களோ அதே மாதிரி தான் நானும் பேசுவேன், எனக்கும் வாய் இருக்குது தெரியும்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வாய் இருந்தால் நீ பேசுவியா? ஆமாங்க பேசுவேன், நீங்கள் என்னை மரியாதை குறைவாக பேசுனீங்கன்னா நாங்களும் அப்படி தான் பேசுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அவ்வளோ ரோஷமாக இருக்கிறவ நீ சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு நீயா வாங்கிட்டு வந்து செய்ய வேண்டியது தானடி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என் புருஷனோடது நான் சாப்பிட்றேன், இதில் எந்த தப்பும் கிடையாதே, என் புருஷன் கேட்கட்டும் எதுவாக இருந்தாலும், நீங்கள் எதுவும் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனா வந்து பதிலடி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் இங்கே நம்ம க கங்கா வந்து நம்ம யமுனாவுக்கு கால் பண்ணுறாங்க. உடனே நம்ம ஃபோ கங்கா கிட்ட பேசுறதுக்காக யமுனா ஃபோனை எடுத்துகிட்டு தூரமாக போயிடுறாங்க. கொஞ்சமாவது மதிக்கிறாளா பாரு அப்படின்னு சொல்லிட்டு நிவனோட அம்மா பயங்கர டென்ஷன் இருக்காங்க. உடனே இங்கே நம்ம கங்கா வந்து அழுதுகிட்டே யமுனா கிட்ட பேசுகிறாங்க. அக்கா என்னக்கா ஆச்சு, எதுக்காக அக்கா அழுகுற அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்னடி பண்ணுறது, எல்லாம் இந்த காவேரியால் தான், காவேரியும் காவேரியோட புருஷனும் இந்த வீட்டை விட்டு போயிட்டாங்க, அதுக்கு காரணம் நான் தானா, அம்மாவும் பாட்டியும் என்ன திட்டிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே இங்கே யமுனாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்னம்மா அந்த கா என்னக்கா அந்த காவேரி என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்கா, அவள் வீட்டை விட்டு போகிறதா இருந்தால் போகணும்ல, எதுக்காக தேவையில்லாமல் உன் மேலே பழி போட்டுட்டு போகணும்? ஆமாண்டி நீ கேட்குறதும் கரெக்டு தானே, ஆனால் அம்மாவும் பாட்டியும் அதை புரிஞ்சிக்கவே இல்லை, ஏதோ அவங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு போகிறதுக்கு நான் தான் காரணமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன திட்டிக்கிட்டே இருக்காங்கடி, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு கூட கொஞ்சம் கூட நினச்சி பார்க்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா வந்து பயங்கரமாக அழுகுறாங்க. உடனே யமுனா இருந்துட்டு, இப்போது அந்த காவேரியும் அந்த விஜயும் எங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அவங்க எங்கே போனாங்களோ யாருக்கு தெரியும், ஆனால் வீட்டை விட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிக்கா இனிமேல் நீ ரிலாக்ஸாக இரு, நிம்மதியாக இரு, அதான் அவங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு போயிட்டாங்களே, இனிமே அம்மாவும் பாட்டியும் உனக்கும் குமரன் மாமாவுக்கும் தான் நிறைய மரியாதை கொடுப்பாங்க கொடுப்பாங்க, நீங்கள் தான் அந்த வீட்டவே ஆள போகிறீங்க, எதுக்காகக்கா இனிமேல் ஃபீல் பண்ணாதுக்கா, குழந்தை வேற வயிற்றுல வளர்ந்துக்கிட்டு இருக்கு, நீ சந்தோஷமாக இருக்கணும், குழந்தைய ஆரோக்கியமாக வளர்த்து வள அதாவது வளர்க்கணும் பெற்றெடுக்கணும்க்கா, நீ சந்தோஷமாக இரு, ஹாப்பியாக இரு சரியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம யமுனா சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம கா இது கங்கா இருந்துட்டு, யமுனா நீ அங்கே சந்தோஷமாக இருக்கல்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னக்கா என் தலையெழுத்து எப்போ தான் மாறுமோ, நான் எங்கே சந்தோஷமாக இருக்கேன், நிம்மதி இழந்து தவிச்சுக்கிட்டு இருக்கேன், இந்த காவேரியால் ஒரு பக்கம், இன்னொன்று நிவினோட அம்மாவால் ஒரு பக்கம், என் விதியை எப்படி போய் முடிய போகுதோ தெரியலக்கா அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்குது சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தருவீங்க. Thank you.